என்னுடைய முதற்கண் வணக்கத்தையும் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Boothamangalam Post. Boothamangalam என்று சொல்லுகிற பொழுது அந்த டம்ளர்ல, இந்த டம்ளர்ல அவன் குடிக்கணும், இந்த டம்ளர் நான் குடிக்கணும், வேற எவனையும் அந்த டம்ளர்ல குடிக்க வைக்காதடான்னு சொல்லும் போதே அங்க தாழ்த்தப்பட்டவன் உயர்த்தப்பட்டவன், இந்த டம்ளர் கூடிய தகுதி உள்ளவன் இவன், அந்த டம்ளர் கூடிய தகுதியுடன் அவன் என்று பிரிக்கப்படுகிறதால் அந்த ஜாதி பூதம் இந்த மங்களத்திற்குள்ளே வந்ததா இல்லையா என்றது டைரக்டர் தான் சொல்லணும். அங்கே மங்களமே இருக்காது. ஜாதி வெறி இருக்கிற இடத்துல மங்களங்கள் இருக்காது, அமங்கலங்கள் தான் இருக்கும். ஆகவே ஜாதி வெறி இருக்கக்கூடாது. மனிதனை நேசி, மக்களை நேசி, பெற்ற தாய் தந்தையை நேசி, அண்ணன் தம்பிகள் நேசி, அப்படியே உன் உறவு பரவட்டும், மக்களிடத்தை செல்லட்டும், மக்களுக்கு தேவையான உதவிகளை செய். மனித நேயம், மனிதாபிமானம், மனித தர்மம். ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டிய ஆடைகள் உள்ளாடைகள் இவை. வெளியாடை பட்டோ வேற எந்த சில்கோ என்பதெல்லாம் அல்ல. எவ்வளவு உயர்ந்தது என்பது மரியாதை இல்லாதது. மனிதனின் மானத்தை மறைக்கக்கூடியது, மானத்தை காப்பாற்றக்கூடியது மேலாடை. ஆனால் மனிதனையே காப்பாற்றக்கூடியதுதான் மனிதாபிமானம், மனித நேயம், மனிதர்களை நேசிப்பது, மனிதருக்கு தர்மம் செய்வது, மனித தர்மம். இது யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்கள் தான் உயர்ந்தவர்கள், மகான்கள். தனக்கென வாழ்பவன் ஆத்மாவுக்கு சொந்தக்காரன். ஆத்மா ஒவ்வொருத்தருக்கு தனக்கென வாழணும், வாழலாம், தப்பில்லை. தனக்கெனவும் பிறர்க்கெனவும் வாழ்பவன் புண்ணியாத்மா, புண்ணியம் செய்பவர்கள். ஆனால் தனக்கென வாழாது, தன் கொடுப்பதை பாராது, பிறருக்காக மட்டுமே தியாகம் செய்கிறானே அவன்தான் மகாத்மா. தென்னாட்டு மகாத்மா பெருந்தலைவர் காமராஜ் மக்களுக்காக வாழ்ந்தவர். காந்தி மகான் மக்களுக்காக வாழ்ந்தவர். அப்படிப்பட்ட மக்களை, மனிதர்களை, மகான்களை தேடிக்கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு எல்லாம் கலப்படமாகிவிட்டது. மனிதர்களிலும் கலப்படம், கலப்படம், லஞ்ச கலப்படம், ஊழல் கலப்படம் பெருகிவிட்டது. அதையெல்லாம் சிலவற்றை ஜாதி வெறி, ஊர் தகராறு, இதெல்லாம் இந்த படத்துல சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தம்பி ராஜன் மலைச்சாமி இயக்கம், எழுத்து, ஹீரோ எல்லாத்தையும் பொறுப்பேற்று பண்ண நிறைவா பண்ணியிருக்கார், நிறைவா பண்ணியிருக்கார். அவரை பார்த்தாலே அமெரிக்க நடிகன் அர்னால்டு அப்படி இருக்காரு.
நான் சும்மா உடம்பு அப்படி தொட்டு பார்த்தேன், அப்படி போற வழியில இரும்பினால் செய்யப்பட்ட போல இருக்கிறது. ஆனால் இதயம் வந்து தசையினால் ஆனதுதான். உடல் இரும்பாக இருக்கட்டும், ஆனால் இதயம் தசையினால் தான் அது அடிக்கடி டப் டப் என்று சுருங்கும். ஆக இந்த படத்தில் எந்த குறையும் எனக்கு தெரியவில்லை. எல்லாம் புதுமுகம், எல்லாம் என் முகம். அது எண்ணூர் துறைமுகம். எண்ணூர் பகுதியை வாழுகிற என் சகோதரர்கள் எல்லாம் நான் வண்ணாரப்பேட்டை, அப்படியே திருவொற்றியூர், எண்ணூர், புது வண்ணாரப்பேட்டை எல்லாம் நம்ம சகோதரர்கள் தானே. என் தம்பி எர்ணாவூர் நாராயண வண்ணாரப்பேட்டில இருந்து நான் எண்ணூருக்கு அனுப்புனேன். அப்புறம் அங்கிருந்து அதை விட்டுட்டு வாப்பா தொழிலதிபர் ஆக்கன்னு நான் தான் தொழிலதிபர் ஆக்கினேன். அந்த எர்ணாவூர் நாராயணன் இன்னைக்கே என்ன ஒரு என் அண்ணன் தான் என் வாழ்க்கையில் மாற்றத்தை உருவாக்கியவர் என என்னை நன்றியோடு சொல்வார். அவர் வாழ்க்கையில எம்எல்ஏ ஆனாரு, கட்சி தலைவராகி பெரிய லெவல்ல இருக்கார். நாம் காட்டிய வழி. அப்படி என் தம்பிகள் இன்றைக்கு சினிமா படம் எடுத்துட்டாங்க. இப்ப என்ன வழி காட்டுறதுன்னு எனக்கு தெரியல சார். ஏன்னா படம் எடுத்துட்டீங்க, நல்லா பண்ணிருக்கீங்க, அற்புதமா இருக்கு. ஆனா இந்த நாட்டு பைத்தியக்காரங்க இந்த நடிகர் இருந்தா தான் நான் போவேன், 1000 ரூபாய் டிக்கெட் வாங்கிட்டு போவேன், 300 ரூபாய் டிக்கெட் வாங்கிட்டு போவேன். என் அம்மா அப்பா ஜுரமா படுத்திருந்தா மாத்திரை வாங்கி கொடுக்க மாட்டான், தாய் தந்தைக்கு சோறு போட மாட்டான். ஆனா அவர் விரும்புகிற நடிகருக்கு 300 ரூபா 500 ரூபா டிக்கெட் வாங்கிட்டு போவான். அது எதுக்கு கை தட்டுறீங்கன்னு தெரியல. நான் வாங்கிட்டு போவேன்றியா, இல்ல எங்க அம்மா அப்பா தான் என் தெய்வம், முதல்ல அவங்கள கவனிச்சுட்டா நான் விரும்புகிற யாரை வேணா கவனிப்பேன்னா நீ தான் மனுஷன். முதல்ல தாயும் தந்தையும் தான் முதல் தெய்வம். எதை கேட்டான் கை தட்டுங்க சார், அது எனக்கெல்லாம் அவனுக்கு. இந்த எடிட்டிங்ல இருந்து சார் நடிச்ச புதுமுகம் எல்லாம் யாரும் பழைய ஆளே இல்லை. ஒரு சின்ன குறை கூட தெரியல, ஒரு சின்ன குறை கூட தெரியல. ஆனா ஒரு குறை தான் எனக்கு தெரிஞ்சது, ஒரு தொடைய முழுசா மறைச்சிட்டீங்களே அந்த பாட்டுல. ஆனா அதுல ஏதோ ஒரு மான பிரச்சனையை வச்சு கொஞ்சம் ஓர வஞ்சனை இல்லாம ஒரு பக்கம் மட்டும் ஏதோ பண்ணீங்க. அது சில இளைஞர்களுக்கு பிடிக்கும், எங்களை போல ஆளுக்கு ஜாக்குவார் தங்கத்துக்கு எப்படின்னு தெரியல. அது நல்லா இருந்தது. ஒன்னும் எனக்கு குறையே தெரியல சார், எந்த விரசமும் இல்லை. எனக்கு விரசம் இல்லாம படம் எடுங்க யாரா இருந்தாலும். என் தாய்மார்கள் வந்திருக்காங்க, நம்பிக்கையோடு வந்திருக்காங்க. அவங்க எல்லாம் தியேட்டர்ல படம் பார்க்கும்போது கூச்சப்படாம வெக்கப்படாம அட பாவி படம் எடுக்கிறான் பாரு நாசமா போக அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா நம் தமிழ் பண்பாடு உலகில் உயர்ந்தது. நம் தமிழ் கலாச்சாரம் பண்பாடு உலகத்துக்கு வழிகாட்டுவது. அந்த பண்பாடு எந்த வகையில சீரழிஞ்சிடக்கூடாது. ஏன்னா இப்போ வர்ற செய்திகள்லாம் பார்த்தா நெஞ்சு பதறு சார். ஒரு ஒரு அப்பாவா இருந்து இப்போ தாத்தாவாகி வரும்போது என் பேர குழந்தைகள் எப்படி இருக்குமே எனக்கு தெரியல சார். முந்தா நாள் பத்திரிகை படிக்கிறேன், இந்த கரூர் பக்கமா எந்த பக்கம் தெரியல, கேர்ள்ஸ் பீர் பாட்டில் வாங்கிட்டு போய் அதெல்லாம் அறிஞ்சு வச்சுக்கோ. அரியலூர்ல சார் குழந்தைங்க, பெண் குழந்தைகள் 16-18 வயசு பிள்ளைங்க பீர் சாப்பிட்டு இருக்கு சார். காலேஜ் சாப்பிடுறாங்க, போதை அடிக்கிறாங்க. என் கவர்மெண்ட்டை கேட்டுக்கிறேன், உங்க காலில் விழுந்து கேட்டுக்கிறேன், இந்த வருவாய் 30,000 கோடி வருவாய்க்காக என் மக்களை அழிக்காதீர்கள். தாலிக்கு தங்கம் கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு குடியை கொடுத்து தாலி அறுக்காதீர்கள். இது வேண்டுகோளா வைக்கிறேன். வருவாய் வேற எந்த வகையில தேடுங்க, எத்தனையோ வழி இருக்கு. பெருந்தலைவன் காமராஜ் தேடி கொடுக்காத வருவாயா? பிராந்தி கடை நடத்தினாரா காமராஜ்? பள்ளிக்கூடங்கள் திறந்தார், கள்ளு கடைகளை மூடினார். பள்ளிக்கூடங்கள் எங்கெங்க திறந்தார். அப்படி படிச்சவன் தான் சார் நான். அப்பா 4 வயசுல செத்து போயிட்டாரு. அம்மா அனாதை, உலகமே தெரியாது, படிக்க தெரியாத ஒரு தாய். இதே வண்ணாரப்பேட்டையில், அப்பெல்லாம் கொலகாரம்பேட்டை வண்ணாரப்பேட்டை, ஒரு மாசத்துக்கு 2 கொலை தான் நடக்கும். அப்படி உங்களுக்கு தெரியும். அங்க ஒரு தாய், படிக்காத தாய், 4 பிள்ளைகளை, புருஷன் இறந்துடுறாரு எங்க அப்பா. அப்படி படிக்க வச்சு சார் எங்களை. நான் அப்புறம் டீச்சர் ஆயிட்டேன். டீச்சர் ஆன பிறகுதான் என்னுடைய வாழ்க்கையில் மாற்றமாச்சு. அப்படி காப்பாத்தினாங்க சார். இன்னைக்கு எல்லாரும் அப்பா எல்லாம் குடிச்சு குடிச்சு சார். எங்க அப்பா இயற்கையா இருந்தார், விதி அதை சொல்ல. ஆனா இப்ப விதி அது இல்ல சார், சதி. பிராந்தி கடைகளை திறந்து அடிக்ட் ஆகி பிளாட்பாரத்துல விழுந்து கிடக்குறான் சார். தாய்மார்கள் கூட சிலர் இப்படிப்பட்ட பழக்கத்துக்கு 30% கேர்ள்ஸ் தாய்மார்கள் இந்த மாதிரி பழக்கத்துக்கு ஆக்குறாங்கன்னு சொல்றாங்க. என் குடும்பத்தை காப்பது குலவிளக்காக விழும்பது, குடும்ப குத்து விளக்கு அணையாமல் காப்பது என் தாய்மார்கள் தானே. புருஷன் எப்படி கெட்டு போயிருந்தாலும் இந்த குடும்பத்தை காப்பாத்துறது தமிழ் பண்பாடு மிக்க என் தாய் தானே. அந்த தாய்மார்களை இன்னைக்கு கொஞ்சம் பேர் இப்படி கெட்டு போனா எதிர்கால குடும்பத்தை யார் காப்பாத்துறது? இந்த அரசாங்கம் கொஞ்சம் எண்ணி பார்க்கணும் சார். வேற ஒண்ணும் இல்ல, நான் வெறும் கட்சி வேற கட்சிக்காரன், இங்க அரசியல்லாம் பேசல. என் தமிழ் குடும்பங்களை காப்பாத்துங்க. ஒரு குடியாத குடும்பங்கள் அழிஞ்சு போயிட்டே இருக்குது. 18 வயசு பையன் சார், 16 வயசு மாணவன் சார், கஞ்சா அடிக்கிறான் சார். இப்போ அவன் எதிர்காலத்தில் என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசிக்க வேண்டாமா? இப்ப தமிழ்நாட்டுக்கு ஏறக்குறைய 1 கோடி வட இந்தியர்கள் வந்து வேலை பார்க்கறாங்க. வட இந்தியர்ல இளைஞர்கள் அங்க அப்பா அம்மா விட்டுட்டு இங்க வந்து வேலை பார்க்கறான். ஏன் இங்க இளைஞர் இல்லையா?
தமிழ்நாட்டை இளைஞர் அழிஞ்சா போயிட்டான், இல்ல அழிச்சிட்டீங்க. இலவசங்களை கொடுத்து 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 இதான் 20 கிலோ அரிசி தான் வருது. நம்ம இது உழைக்கணும்னா அட பாவி, இலவசத்தால உடம்பு வளர்க்காதுறா. இலவசங்கள்ல வேணாம், உழைச்சு சம்பாதிப்போம். அதுல வர்ற காசை நீ பலருக்கு உதவி பண்ணு. குழந்தைங்களுக்கு புத்தகம் வாங்கி கொடுத்து படிக்க வை. சில வசதி இல்லாத தாய்மார்களுக்கு உதவி பண்ணு என்பதை வேண்டுகோளா வச்சுட்டு, ஏன்னா இதுலயே போயிடக்கூடாது, இது வேண்டுகோள் தான்.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கார்ட்ஸில் ஒவ்வொரு வாரம் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டுக்கும் அதுக்கு நிறைய பேருக்கு அட்டன்ஸ் பண்ணி டிக்கெட் வின் பண்ணுறீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான வின்னர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அன்புமணி ஃப்ரம் நந்தனம். ஸோ இவர் தான் இந்த வாரத்துக்கான வின்னர். இவரை மாதிரி நீங்களும் டிக்கெட்ஸ் வின் பண்ணணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமா சோஷியல் மீடியாஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். கேட்குற கேள்வி கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.